வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலக அழிவின் நெருக்கத்தின் போது தஜ்ஜால் என்பவன் வருவான். அவன் மனிதர்களுக்கு மத்தியிலே குழப்பங்களை அதிகமாக ஏற்படுத்துவான் என்பதாக சொன்னார்கள். சொன்னதோடு மட்டும் விட்டுவிடாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு வாழும்போது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஃபித்னத்தில் மஸீஹி தஜ்ஜாலி என்பதாகவும் துவா செய்திருக்கிறார்கள். யா அல்லாஹ், தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்தும் உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற பிரார்த்தனையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? மனிதர்கள் மனிதர்களுக்கு மத்தியிலே குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்கள். அதற்கு ஆதாரமாக இந்த காவலர் ஒரு செய்தியை சொல்கிறார், கேளுங்கள்.
வணக்கம், எஸ்ஐ சதீஷ் பேசுறேன். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரிப்பட்ட சோஷியல் மீடியா சைட்ல உங்க ஐடி போல இன்னொருத்தன் கிரியேட் பண்ணி மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா உடனே சைபர் ஹெல்ப்லைன் 1930 கான்டாக்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா சைபர் கிரைம் ஸ்டேஷன் டேரக்டா போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. உடனே அந்த ஐடியை பிளாக் பண்ணி ஆகும்.